IAS, IPS, IRS உள்ளிட்ட பதவிகளுக்கான மெயின் தேர்வுகள் தற்போது நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தேர்வு மையங்களில் நடந்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராதிகா வழங்க தற்போது கேட்கலாம். வணக்கம் ராதிகா, இது குறித்த கூடுதல் தகவல்கள் அளிக்கலாம்.
IRS உள்ளிட்ட பதவிகளுக்கான தேர்வுகளை நடத்தி வருகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான சிவில் சர்வீஸ் பணியில் அடங்கிய 1056 பதவிகளுக்கான தேர்வு என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இதற்கான முதல்நிலை தேர்வு கடந்த ஜூன் 16ஆம் தேதி நடைபெற்றது. முதல்நிலை தேர்வுக்கான முடிவுகள் என்பது ஜூலை 1ஆம் தேதி வெளியானது. இந்த தேர்வினை எழுதுவதற்காக இந்தியா முழுவதும் இருந்து 6 லட்சத்திற்கும் அதிகமான தேர்வர்கள் விண்ணப்பித்திருந்தனர். குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த 25,000 பேர் இந்த UPSC தேர்வுகளுக்காக விண்ணப்பித்திருந்தனர். இவர்களுள் நாடு முழுவதும் 14,627 பேர் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்று தற்போது மெயின் தேர்வினை எழுதி வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை 650 தேர்வர்கள் இந்த முதல்நிலை, அதாவது இந்த மெயின் தேர்வினை எழுதி வருகிறார்கள். இந்த மெயின் தேர்வானது இன்று துவங்கி 5 நாட்கள் நடைபெறுகிறது. காலை 9 மணிக்கு துவங்கிய இந்த தேர்வுகளுக்கு 8:30 மணி முதல் தேர்வு மையங்களுக்குள் தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 3 மணி நேர தேர்வாக இருக்கக்கூடிய இந்த தேர்வு செப்டம்பர் 20, 21, 22, 28, 29 என 5 நாட்களுக்கு கட்டுரை வடிவிலான தேர்வு, பொது அறிவு, மொழி பாடம் என தேர்வுகள் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சென்னையில் மட்டுமே தான் இந்த மெயின் தேர்வு என்பது நடக்கிறது. மெயின் தேர்வில் வெற்றி பெறுபவர்களுக்கு அடுத்த கட்டமாக நேர்முக தேர்வு குறித்த அறிவிப்பு என்பது UPSC தரப்பிலிருந்து வெளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி ராதிகா.